Hello guys,
hello friends, கூவக்கிழங்கு தான் வாங்க போய் பண்ணலாம்.
நாம இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்.
கிழங்கு தோண்டறதுக்கு எல்லாம் எடுத்தாச்சு, வாங்க போய் தோண்டலாம்.
ஸோ இதுதான் ரெண்டு இடத்துல நான் கிழங்கு நட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தோண்டிடலாம். தண்ணி எல்லாம் ஊற்றி போட்டுட்டேன் முதல்ல. பார்க்கலாம் நமக்கு எவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிடுங்கி பார்த்தேன் வருதா அப்படின்னு. ஏன்னா போன தடவை வந்து ரொம்ப ஆழமாக போயிடுச்சு எல்லா கிழங்குமே. மண்ணை அணைச்சி வைக்காமல் விட்டுட்டேன். பட் இந்த தடவை கரெக்டாக நான் வச்சுருந்தேன். ஸோ ஒரு தைரியம் தான் பிடுங்கினா வரும் அப்படின்னு. ஆனால் வரல, எல்லாம் அத்து உள்ளே இருந்துடுச்சு. சரி தோண்டி பார்க்கலாம் கிழங்கு எவ்வளோ நமக்கு இருக்குன்னு. போன வருஷம் கிழங்கு தோண்டும் போது ரொம்ப ஆழமாக போனதுனால எல்லா கிழங்குமே உடஞ்சி உடஞ்சி தான் வந்தது. ஸோ இந்த வருஷம் கிழங்கு உடையாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட்டு கிழங்கு இது ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. ஒரு சின்ன பயம்தான், ஒரு வேளை கிழங்கு இன்னும் முழுசாக வைக்கலையோ அப்படின்னு. எல்லா தடவையுமே இந்த இடத்துல வைக்கக்கூடிய கிழங்கு வந்து ரொம்ப அதிகமாகவே வைக்கும். ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் எப்போவுமே இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதே நம்பிக்கை தான், நிறைய கிழங்கு வைக்கணும். ஒரே எறும்பு, அதனால் நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு கோழிங்களும் சேர்ந்து அவங்க பங்குக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய கிழங்காவே கிடச்சிருக்கு. போன தடவை இந்த மாதிரி கிழங்கு கிடச்சிது. பட் ரொம்ப ஆழத்துக்கு போனனால உடச்சி உடச்சி எடுக்க வேண்டியதாக போச்சு. நமக்கு ஒரு செடியில் உள்ள கிழங்கு இது. எப்போவுமே பொங்கலுக்கு எங்களோட வீட்டு தோட்டத்தில் கிழங்கு எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளவு கிழங்கு இருக்குன்னு. இவ்வளவு கிழங்கு கிடச்சிருக்கு ஒரு செடியில் உள்ளது. இது வந்து இன்னொரு செடி. இதில் கிழங்கு இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் மண் அணைச்சும் வைக்கல. அப்படியே கிழங்கு இருந்தாலும் கண்டிப்பாக ரொம்ப ஆழமாக தான் இருக்கும். உரம் போட்டு அப்பப்போ தண்ணி ஊற்றுறது தான், மற்றபடி ரொம்ப கவனிக்கலை இந்த கிழங்கை. ஸோ பார்க்கலாம் இதில் கிழங்கு இருக்குதா அப்படின்னு. நான் இதை எடுக்கும்போதே இதில் ஒன்று ரெண்டு கிழங்கு வந்து இருந்துச்சு. ஸோ இனி இருந்துச்சு அப்படின்னா இதை மாதிரி சின்ன கிழங்காக தான் இருக்கும். ரொம்ப பெரிய கிழங்கு இருக்கிற வாய்ப்பில்லை. பார்க்கலாம் தோண்டி. ஸோ இது மண்ணுமே ரொம்ப ஹார்டாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்க்கலாம். கிழங்கு வந்து நீளமாக இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு வண்ணமாக இல்லை. ஸோ கொஞ்சம் பிஞ்சு கிழங்காக தான் இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு தான் பெரிய கிழங்காவே இருக்குது. மீதி எல்லாமே சின்ன சின்ன கிழங்காக தான் இருக்குது. இதுதான் இரு இருந்ததுலேயே இப்போ ரொம்ப பெரிய கிழங்கு. ஒரு நீள கிழங்கு கிடச்சிது. பட் அது வந்து உடஞ்சி போச்சு.
இதுதான் அந்த உடஞ்ச பீஸு. ரெண்டும் சேர்த்து வச்சா கொஞ்சம் நீளமாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு கிழங்கு வந்து இதில் கொஞ்சம் வண்ணமாகவே நமக்கு கிடச்சிச்சு. இனி இல்லை, இவ்வளவு கிழங்கும் தான், பரவாயில்லை. நான் எதுவுமே இருக்காதுன்னு நினச்சேன். இவ்வளவு கிடச்சது சந்தோஷம்தான். ஸோ கழுவெல்லாம் கழுவி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த ஒரு கிழங்கு தான் அதில் கொஞ்சம் குண்டாக இருக்குது, மீதி எல்லாமே ஒல்லி கிழங்கு தான்.
பாத்தீங்களா எவ்வளோ கிழங்கு காய்ச்சிருக்கு? நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். வரட்டா.